Joker T V நேயர்களுக்கும் நம்முடைய தமிழக தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற pan India movie, the real pan India movie War two, இந்த படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். Hrithik Roshan Hindi super star and Junior N T R Telugu super star ரெண்டு பேரும் இணைந்து நடித்த படம் தான் பேன் இந்தியா படம். தி சீக்ரெட் ஏஜென்ட் படம் தான் இது. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்க சின்ன வயசுல இருந்து நண்பர்களா இருக்கிறாங்க. அவங்க தனித்தனியா பிரிஞ்சிடறாங்க. ஒருத்தன் நல்லவனா ஆர்மியில இருக்கிறான், அதான் ஹிருத்திக் ரோஷன். இந்த ஒருத்தன் கெட்டவனா தீவிரவாதிகள் பக்கம் இருந்து நாட்டை அழிக்கிறான். அவன் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜூனியர் என்டிஆர். இந்த ரெண்டு பேரும் கடைசியில ஒற்றுமையா சேர்ந்து தீயவர்கள் இந்தியாவையே நாசமாக்கம் அமெரிக்கா, ரஷ்யா, இத்தாலி, ஸ்பெயின் இதை சேர்ந்த ஒரு எட்டு தலைவர்களை கொண்டு இந்தியாவை காப்பாத்துறாங்க. இதுதான் கதை. அருமையா நல்லா இருக்கு. படம் ஆரம்பிச்சதுல இருந்து ஆரம்பிச்ச உடனே உட்கார வச்சிடுறாங்க. ஒரு பத்து நிமிஷம் சைனால ஒரு ஜப்பான்ல ஒரு ஃபைட் ஒண்ணு இருக்குது. ஒரு ஓனாய் வரும். அதுக்கப்புறம் இங்க இருக்கிற ஒரு இருபது பேர் கூட ஹிருத்திக் ரோஷன் சண்டை போடுறாரு. அந்த படத்தை பார்க்கும், அந்த சண்டையை பார்க்கும்போது அந்த படத்துல ஸ்டார்டிங்ல ஒரு இருபது நிமிஷம் நீங்க உட்கார வச்சுட்டீங்கன்னா அந்த படம் வெற்றி பெற்று விடும். இன்ட்ரெஸ்டிங்கா அந்த ஃபைட் வந்த உடனே இது வந்து உட்காந்துரும், ஓ படம் நல்லா இருக்கும் போல அப்படின்னு ரசிகர்களுக்கு எதிர்பார்ப்பு உண்டாக்குது. உட்கார்றாங்க. அருமையான சண்டை, அற்புதமான சண்டை, ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படம் மாதிரி இருக்கு. மொழி தெரியலையா? எனக்கு என்ன மொழி தெரியாது, ஹிந்தி தெரியாது, தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் மட்டும் தெரியும். அப்படிப்பட்ட மொழி தெரியாதவங்க கூட உட்கார்ந்து ரெண்டு மணி நேரம் பார்க்க வைக்கிறோம். அந்த படம் தான் பேன் இந்தியா. அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. மொழி தெரியாதவனு கூட இப்ப நம்ம அந்த சுவாமி ஜாஸ் படம் பார்த்தோம், ஜாக்கி சான் படம் பார்க்கிறோம், ஸ்பைகுல் அரபி ஜேம்ஸ் பாண்ட் படம் பார்க்கிறோம். அவன் இங்கிலீஷ்ல பேசுவான். இப்பதான் டப்பு டப்பிங் பண்ணி வந்து, முன்னெல்லாம் டப்பிங்கே கிடையாது. அந்த இங்கிலீஷ் படத்தை கொண்டு பார்ப்பா, அது நூறு நாள் ஓடும் தியேட்டர்ல. மொழி தெரியாது, ஆனா அது உள்ள காட்சி அமைப்பு, இன்ட்ரெஸ்டான காட்சி அமைப்பு, செக்ஸ் காட்சிகள், நிர்வாண காட்சிகள், இதெல்லாம் உட்கார்ந்து ரசிச்சு பார்ப்பானுங்க. மொழியே தெரியாது, அதுக்கு மொழி தேவையில்லை. அத நான் கிராமத்துல கூட பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் படம் போய் பார்ப்பேன். டேய் மச்சான், அந்த இங்கிலீஷ் படம் மாதிரி பயங்கர ஃபைட்டு கீட்டு டான்ஸ் நல்ல கிஸ்ஸிங்ஸ் எல்லாம் இருக்காது அப்படின்னு பார்ப்பான். அதுதான் பேன் இந்தியா. மொழி தெரியாதவனு கூட ரெண்டு மணி நேரம் உட்காந்து பார்க்க வைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கா காட்சி அமைப்பு உள்ள படத்துக்கு பேர் தான் பேன் இந்தியா படம். அது வசூல் பண்ணும் உலகம் ஃபுல்லா. அந்த மாதிரி ஒரு படம் இதுதான். கூலியை விட இது நல்லா இருக்கு. நல்லா அந்த பிளைட் மேல சண்டை நடக்கும். பி பி டூ பாம்பர், இது மக்கள் பார்த்திருக்க மாட்டாங்க. அமெரிக்காவுடைய லேட்டஸ்ட் விமானம், கருப்பு கலர்ல வௌவால் மாதிரி இருக்கும். அந்த விமானத்தை காட்டுறாங்க. விமானத்து மேல இருந்து உள்ள இறங்குறது, அதுக்கப்புறம் ட்ரெயின் மேல சண்டை, விமானத்து மேலேயே சண்டை, இதுதான் நிறைய மெஷின் கன்னு, மினி கன், இதுல வந்து சொல்றது நல்லா இருக்கு. பாக்குறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. நம்மளுக்கு வேற எந்த ஞாபகமும் இல்லை, அந்த படத்திலேயே நம்ம ஒன்றுமே படத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட காட்சி அமைப்புகளை வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து நம்மளை எதையும் மறக்க வச்சு படத்தை பார்க்க வச்சு சந்தோஷப்பட்ட ஒரு படம் தான் பேன் இந்தியா படம்.
அவ்வளவுதான். அந்த படத்தை இந்த படம் அருமையா பண்ணியிருக்கு. ஹிருத்திக் ரோஷனும் ஜூனியர் என்டிஆரும் படத்துல ரெண்டு பேரும் ஆரம்பத்துல நண்பர்கள், சின்ன பசங்களா இருக்கும்போது அதுக்கப்புறம் பிரிஞ்சிடறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வேற வேற பாதையை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஹிருத்திக் ரோஷன் இந்தியாவை காப்பாற்றி கூட ஆர்மியிலையும் சீக்ரெட் ஏஜென்டா இருக்கிறாரு. ஜூனியர் என்டிஆர் தீவிரவாதிகளுக்கு பல நாடுகளினுடைய அடிமையா இருந்து இந்தியாவை அழிக்க பிளான் பண்றாரு. கடைசியில ரெண்டு பேரும் சண்டை போட்டு ரெண்டு பேரும் நண்பர்களாகி எல்லாத்தையும் போட்டு தள்ளி இந்தியாவை காப்பாத்துறாங்க. இதுதான் கதை. நடுவுல வர்றதுதான் பல ஆச்சரிய மூட்டும் சண்டை காட்சிகளும், பிரமிக்க வைக்கும் விமான சண்டை காட்சிகளும், ரயில் சண்டை காட்சிகளும் அற்புதமா இருக்கு. இந்த படத்தை பாருங்க ஒரு வாட்டி. இந்த படத்தை பார்க்கணும்னா நமக்கு கேளுங்க, லிங்க் அனுப்புறோம், ஜாலியா பார்க்கலாம். கீழே கமெண்ட்ல தெரிவிங்க உங்க எண்ணத்தை. கூலி படமும் இந்த வாத்து படமும் உங்களுக்கு லிங்க் வேணும்னா நாங்க அனுப்புறோம். நம்ம டெலிகிராம் சேனலுக்கு வாங்க, டெலிகிராம் லிங்க் கீழே கொடுக்குறேன், இதுல வாங்க, நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன், தாராளமா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.